பிங்க் சேனலை பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
என்னோட மிகப்பெரிய ஆசை வந்துட்டு ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் மாற்றுத்திறனாளியா இருக்க திருநங்கைகளுக்கும் ஒரு காப்பகம் அமைக்கணும். அது மட்டும் இல்லாம நான் கோரிக்கை என்ன வைக்கிறேன்னா, எங்களுக்கான வேலை வாய்ப்புல வந்து இடஒதுக்கீடு வந்து கொஞ்சம் நிறைய அதிகப்படுத்துனாங்கன்னா.
ஒரு சில திருநங்கைகள் வந்துட்டு பாலியல் தொழிலுக்கு போறாங்க, ஒரு திருநங்கைகள் வந்துட்டு காசு கேக்குறாங்க.
அப்படியெல்லாம் இல்ல. இதுக்கான மெயின் ரீசன் வந்து பெத்தவங்க தான் நினைக்கிறேன். பெத்தவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா எந்த ஒரு திருநங்கையும் வந்து பாலியல் தொழிலும் யாசகமும் வந்து கேட்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்ட்.
எங்களுக்கு எங்க மேல இருக்க கண்ணோட்டம் வந்து முதல்ல மாறணும்னு நினைக்கிறேன். திருநங்கைங்கனாலே வந்துட்டு பாலியல் தொழில் யாசகம் இதே தான் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கு. நிறைய வந்து ரெண்டல்ஸ் வந்து ஜாஸ்தியா கேட்பாங்க எங்க கிட்ட. எங்களை பார்த்தா பயந்து முதல்ல ஓடாதீங்க. அதுதான் நான் மெயினா சொல்ல வரேன். பயந்து ஓடாதீங்க. நாங்களும் உங்களை மாதிரி சக மனுஷங்கள் தான்.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். ஒன்ஸ் அகைன் உங்களை எல்லாருமே சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நான் மட்டும் இல்லை, நம்ம கூட வந்துட்டு விபாஷா தான் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
How's things going on?
நல்லா இருக்கேன். நீங்க?
நிறைய விஷயங்கள் நம்மளுக்காக வந்துட்டு ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்க டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறமா உங்களை பேட்டி எடுக்கும்போது ஒரு விஷயம் ஒன்று சொன்னீங்க, லைக் என் கம்யூனிட்டியில் ஒரு சில சேஞ்சஸ் நான் எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். ஆஹ் அதுக்கப்புறமா என் கம்யூனிட்டியில் நிறைய விஷயங்கள் மாறணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். ஸோ அது என்ன மீன் பண்ணி சொன்னீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆஹ் என்னோட மிகப்பெரிய ஆசை வந்துட்டு ஆஹ் ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் மாற்றுத்திறனாளியா இருக்க திருநங்கைகளுக்கும் ஒரு காப்பகம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாம நான் ஆஹ் கோரிக்கை என்ன வைக்கிறேன்னா, முன் முன்னாடியெல்லாம் வந்து திருநங்கைகள் வந்து படிக்க மாட்றாங்க, வேலைக்கு போக மாட்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து என்ன ஆசைப்படுறேன்னா, இது இப்ப வந்து எல்லா திருநங்கைகளுமே மோஸ்ட்லி படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆஹ் எங்களுக்கான வேலை வாய்ப்புல வந்து இடஒதுக்கீடு வந்து கொஞ்சம் நிறைய அதிகப்படுத்துனாங்கன்னா, இன்னும் நிறைய டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வேலைக்கு போறதை வந்து பார்த்தாங்கன்னா, இன்னும் திருநங்கைகள் வந்து நிறைய பேர் வந்து படிக்கவோ வேலைக்கு போகவோ ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் அவங்கவுங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்களுக்கு வேலைக்கு கொடுங்க. நாங்க வந்து பெரிய போஸ்ட் தான் கேட்கல. டென்த் படிச்சிருக்காங்களா, அவங்களுக்கு என்ன வேலை கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. ஆஹ் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்களா, அதுக்கான ஒர்க் அவங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி மட்டும்தான் நாங்க கேட்குறோம். அப்ப வந்து எல்லா டிரான்ஸ்ஜெண்டர்ஸுமே வந்து மாறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு.
ஆனா இப்போ வந்துட்டு டிரான்ஸ்ஜெண்டர் இல்லாத துறையே இல்லைல்ல, எல்லாத்துலயுமே இருக்காங்க. அது பார்க்கும்போது ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு.
எல்லாத்துலயுமே இருக்காங்க, ஆனா கம்மி எண்ணிக்கையில தான் இருக்காங்க. நாங்க என்ன கேக்குறோம்னா, இன்னும் ஆஹ் அதிகப்படுத்தணும், எண்ணிக்கைகளை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி கேக்குறோம்.
ஸோ எஸ், இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்க சொன்னது மாதிரி தான் இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு. ஒரு சில திருநங்கைகள் வந்துட்டு பாலியல் தொழிலுக்கு போறாங்க, ஒரு திருநங்கைகள் வந்துட்டு காசு கேட்குறாங்க. பட் அவங்க கிட்டயும் நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இல்லை இதுவும் எங்களுக்கு கரெக்டா இருக்கு.
அப்படியெல்லாம் இல்ல. சமுதாயம் வந்து என்னைக்கு அவங்கள ஏத்துக்குதோ அவங்களும் வந்து அதை வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து மாத்திப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கான மெயின் ரீசன் வந்து பெத்தவங்க தான் நினைக்கிறேன். பெத்தவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா எந்த ஒரு திருநங்கையும் வந்து பாலியல் தொழிலும் யாசகமும் வந்து கேட்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்ட்.
பெத்தவங்களால மட்டும்தான் வந்து திருநங்கைங்க வந்து நடுத்தெருவுக்கு வந்து அவங்களுக்கு வேற வழி இல்லை அப்படின்றதுனால மட்டும்தான் வந்து தி- பாலியல் தொழில் யாசகம் வந்து கேட்டுட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். பெத்தவங்க சீக்கிரமா ஏத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு திருநங்கைங்க வந்து யாருமே வந்து பாலியல் தொழிலுக்கோ யாசகமோ செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு கோவம் இருக்கும், அந்த கோவம் எங்களுக்குமே புரியுது. பட் வந்து நீங்க தான் வந்து உங்க பிள்ளைய வந்து ஏத்துக்கணும். நீங்க சுமந்து பெத்த பிள்ளை தானே, அப்ப நீங்க தானே வந்து ஏத்துக்கணும். அப்ப என் ஏன் அந்த மாதிரி கைவிடுறீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்கிறேன். அதே மாதிரி வந்து பெத்தவங்களே ஏத்துக்கிட்டா கூட ரிலேட்டிவ்ஸ் வந்து ஏன் அதை வந்து ஏத்துக்க வந்து மறுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆஹ் உங்க பிள்ளையா இருந்தா நீங்க வந்து அந்த மாதிரி பேசியிருப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. ஆஹ் பெத்தவங்களே ஏத்துக்கிட்டா கூட இவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, ஆஹ் பெத்தவங்க ஏத்துக்கிற சமயத்துல கூட இவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க போயிட்டு வந்துட்டு உன் பிள்ளை இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான், இதெல்லாம் நல்லா இருக்கா, நம்ம குடும்பத்துக்கு அசிங்கம், அவமானமா இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் பேசுறதுனால பெத்தவங்க வந்து ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுல வந்து இவங்க வந்து இன்னும் வந்து அவங்கள வந்து ஆஹ் அசிங்கப்படுத்தி அவங்கள வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கு. ஸோ ரிலேட்டிவ்ஸ் வந்து தயவு செஞ்சு உங்க அக்கம் பக்கத்துல யாராச்சும் உங்க சொந்தக்காரங்களே இந்த மாதிரி மாறி இருந்தாலோ அவங்கள வந்து கஷ்டப்ப அவங்க பேரண்ட்ஸை வந்து நீங்க கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க கொடுக்குற சப்போர்ட், ஒரு சின்ன சப்போர்ட் கூட அவங்க வந்து அந்த குழந்தைய வந்து ஏத்துக்கிறதுக்கான ஒரு முடிவா கூட அது போய் முடியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரிலேட்டிவ்ஸ் வந்து யாருமே அந்த மாதிரி பண்ணாதீங்க.
ஸோ ஸோ டெஃபினட்டாக நானும் இதில் ஒரு விஷயம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெஃபினட்டாக உங்களுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு, எல்லாமே வந்துட்டு இருக்கு.
ம்.
பட் இது எல்லாத்தையுமே வந்துட்டு பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் இதை அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு you know நல்ல விஷயங்கள் நடக்கலாம். ஏன்னா நீங்களே இப்போ நிறைய விஷயங்கள் சாதிச்சிருக்கீங்க. இப்போ இதுவே இன்னும் உங்களோட பேரண்ட்ஸ் சப்போர்ட்டோட நடந்துச்சுன்னா
இன்னும் நான் நிறைய சாதிச்சிருந்திருப்பேன்.
ஸோ அந்த வருத்தம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ பாக்கிய பார்க்குற பேரண்ட்ஸ் இன்கேஸ் உங்களோட பிள்ளைங்க வந்துட்டு இந்த மாதிரி இருக்காங்க, மேபி அவங்க சேஞ்ச் ஆகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்கன்னு உட்காந்து பேசி கலந்து ஒரு டிசிஷன் ஒன்று எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம
ஆஹ் இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க சுமந்து நீங்க பெத்த பிள்ளை தான். பதினெட்டு வருஷம் கிட்ட அவங்க உங்க கூட தான் வளர்ந்துருப்பாங்க. உங்க பிள்ளை வந்து பொய் சொல் நீங்க சொல்லி கொடுத்த மாதிரிதான் அவங்க வளர்ந்துருப்பாங்க. ஸோ உங்க பிள்ளை வந்து பொய் சொல்லி மாறணுன்ற அவசியம் அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு உள்ள இருக்க சேஞ்சஸை உங்ககிட்ட தான் சொல்ல முடியும். ஏன்னா பெத்தவங்க நீங்க தான். அப்ப நீங்க புரிஞ்சிக்கலன்னா அந்த குழந்தை வந்து மத்த இடத்துல போய் கஷ்டம் தான் படும். ஸோ அதனாலதான் உங்களை நாடி வந்து குழந்தை வந்து சொல்லுது. அதை வந்து நீங்க ஏத்துக்காதனாலதான் வந்து நிறைய தப்புங்க வந்து நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, இன்னும் என்ன மாதிரியான சேஞ்சஸ் எல்லாம் சொசைட்டில நடந்தா நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
சொசைட்டில வந்துட்டு நிறைய எங்களுக்கு எங்க மேல இருக்க கண்ணோட்டம் வந்து முதல்ல மாறணும்னு நினைக்கிறேன். திருநங்கைங்கனாலே வந்துட்டு ஆஹ் பாலியல் தொழில் யாசகம் இதே தான் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கு. இந்த கண்ணோட்டம் வந்து மாறுச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் இப்ப நிறைய வீடு வந்து வாடகைக்கு வந்து விடுறது வந்து ரொம்ப ரெண்ட் எல்லாம் வந்து ஜாஸ்தியா விடுறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. நாங்களும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம் மத்தவங்க மாதிரி. ஸோ எங்க கிட்ட அந்த மாதிரி எல்லாம் கேட்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
பர்சனல் அனுபவம் இருக்கா இந்த மாதிரி உங்ககிட்ட யாருன்னா ரெண்டல்?
ம் நிறைய வந்து ரெண்டல்ஸ் வந்து ஜாஸ்தியா கேட்பாங்க. எங்க கிட்ட வந்து ரெண்ட் வந்து ஜாஸ்தியா கேட்பாங்க. அந்த மாதிரி அனுபவங்கள்லாம் நிறைய இருக்கு.
வேற என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்?
எங்களை பார்த்தா பயந்து முதல்ல ஓடாதீங்க. அதுதான் நான் மெயினா சொல்ல வரேன். பயந்து ஓடாதீங்க. நாங்களும் உங்களை மாதிரி சக மனுஷங்கள் தான்.
அது மாதிரி பப்ளிக்ல பார்க்கும்போது வந்துட்டு ரொம்ப சீப்பா பிஹேவ் பண்றது எங்களை பார்த்ததும், அதே மாதிரி வந்துட்டு ரொம்ப நேரம் எங்களை பத்தி பேசுறது, அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கூப்பிட்டு கா கூப்பிட்டு காட்டுறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ அந்த விஷயங்கள்லாம் பண்ண வேண்டாம்னு நான் நினைக்கிறேன் பப்ளிக் இதுலேருந்து.
இன்னும் என்ன மாதிரியான அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணலாம்னு இருக்கீங்க?
நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகணுன்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் போயிட்டு நான் ஒரு பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் என்ன மாதிரி திருநங்கைகளை வந்து நிறைய பேரை நான் உருவாக்கணும்னு நினைக்கிறேன். நல்ல கல்வி அவங்களுக்கு கொடுத்து அவங்க வந்து நல்ல ஒரு பொசிஷன் போகிற வரைக்கும் நான் வந்து அவங்களுக்காக கைட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.
இப்போ உங்களோட ஃபினான்ஸ் எப்படி தான் நீங்க ஹேண்டில் பண்ணிக்கிறீங்க?
என்னோட ப டிரான்ஸ்ஜெண்டர் மதர் இருக்காங்க. அவங்க மூலியமாக தான் நான் வந்து படித்தது எல்லாமே பண்ணேன். ஸோ அவங்க தான் வந்து என்னை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒன் இயர் ஒர்க் பண்ணேன். ஸோ அந்த ஒர்க் பண்ண கா காசெல்லாம் சேவ் பண்ணி தான் நான் வந்து சர்ஜரி எல்லாமே பண்ணேன். அதுக்கப்புறம் நான் இது மட்டும் இல்லாமல் மாடலிங் ஷூட்ஸ் அதெல்லாம் பண்ணதுனால அது அதில் வந்த மணி எல்லாமே வச்சு தான் வந்து இப்போ வந்து ஷோவுமே நான் ஏறினேன்.
ஸோ நீங்க சொன்னத மாதிரி இப்போ வேலைக்கு போற இடத்துலயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருக்கா?
ஆ வேலைக்கு போகிற இடத்துலையும் நிறைய ஹராஸ்மெண்ட்ஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து தப்பாக பேசுகிறாங்க. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த கண்ணோட்டம் வந்து மாறணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
அது தப்பா கூட நட நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு கூட நம்ம கேள்விப்பட்டோம்.
ம் தப்பாக நடக்கிறதுக்கும் அது வந்து பெண்களுக்குமே நடக்குது, எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வரோம் அப்படின்றதுல தான் இருக்கு.
நடக்கிறதே தப்பு தானே, பெண்களா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் நடக்கிறதே தப்பு தானே.
ஆ தப்பு தான். அது வந்து அந்த தொழில் இதுவாக தான்.
பட் இருந்தாலுமே இன்னொரு குற்றச்சாட்டுன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குல்ல. இப்போ என்னதான் நம்ம வந்துட்டு திருநங்கைகளை பத்தி பாசிட்டிவா பேசினாலுமே சரி, ஒரு சில பேர் இருக்கிறாங்க, இல்ல நாங்க இந்த வேலையை பண்ணிக்கிறோம், இந்த வேலையிலே நாங்க இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இருக்கிறவங்களும் ஒரு சில பேர் எல்லாம் இருக்கிறாங்கல்ல.
இல்ல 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 அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அதெல்லாம் the wrong ஸ்டேட்மெண்ட்டுன்னு தான் நான் சொல்வேன். திருநங்கைங்க வந்து நீங்க இப்- முன்னாடி இருந்ததுக்கு இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு நிறைய இடத்துல வந்துட்டு எல்லாருமே படிச்சுட்டு தான் இருக்காங்க. அதனாலதான் அரசுமே வந்துட்டு எங்களுக்கு வந்து நிறைய காலேஜஸ்ல வந்து சீட்ஸு, வேலை வாய்ப்பு எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப திருநங்கைங்க வந்து முன்னாடி மாதிரி எல்லாம் இல்லை, முன்னாடி இருந்தது தான், இல்லைன்னு சொல்ல நாங்க விரும்பல. அதே மாதிரி தான் வந்து இப்ப வந்து இருக்குன்னு இல்லை.
கவர்மெண்ட் சைட்ல இந்த மாதிரியான ரிக்வெஸ்ட் எல்லாம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க?
கவர்மெண்ட் சைடு இருந்து ரெக்வஸ்டஸ் வந்து நிறைய எஜுகேஷன் எம்பவர்மெண்ட் வந்து இன்னும் வந்து திருநங்கைகளுக்கு வந்து ஜாஸ்தியாக்கணும்னு நினைக்கிறேன். மாதிரி வேலை வாய்ப்பு வந்து அதில் வேலை வாய்ப்புல இருக்க இடஒதுக்கீடு வந்து நிறைய கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் நிறைய திருநங்கைகள் வந்து சாதிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹ் இப்போ வந்துட்டு இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஸ் இன் if நம்ம கவர்மெண்ட் பத்தி பேசுறதுனால இப்போ நீங்க போயிட்டு எதனா ஒரு கம்ப்ளைண்ட் ரிப்போர்ட் பண்ணாலுமே அது ஆக்ஷன்ஸ் எடுக்க மாட்டாங்க போலீஸ் சைட்ல இருந்து, அது கூட நம்ம கேள்விப்படுறோம். அதெல்லாம் உண்மையா?
அப்படியெல்லாம் இல்லை. கவர்மெண்ட் சைடு இருந்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட்ஸ் இருக்கிறனால தான் நாங்கள் இந்த நிலமையில வந்து இருக்கோம்னு நாங்கள் நினைக்கிறோம். டாக்டர் கலைஞர் ஐயா தாமே வந்து எங்களுக்கு வந்து நிறைய பேர் எங்களுக்கு வச்சு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க திருநங்கை.
சொல்லிட்டு இப்ப திரு கலைஞர் ஐயா தான் வந்து எங்களுக்கு திருநங்கைன்னு பேர் வச்சு கூப்பிட்டதுனால தான் இப்ப எல்லாருமே திருநங்கை அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிடுறாங்க. அதெல்லாம் ரொம்ப ப்ரௌடா தான் இருக்கு.
அதே மாதிரி இப்போ சமீபத்தில் வந்துட்டு நம்ம நிறைய விஷயங்கள் வந்துட்டு கேள்விப்படுறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, லவ் பண்ணிட்டு தவறான முடிவெல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட அது ஏன் அந்த மாதிரி அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க?
ஆ. இல்ல, எல்லாருக்குமே வந்து திருநங்கைங்க வந்து பெத்தவங்களால கைவிடப்பட்டு இங்க வந்து மாறுறாங்க. ஸோ அவங்க கிட்ட வந்துட்டு ஒரு பையன் வந்து பேசுறான்னும் போதே அது வந்து ஒரு சின்ன ஹோப்பா அவங்க வந்து நினைச்சிட்டு வந்து அந்த லவ்ல போயிட்டு விழுறாங்க. ஆ லவ் பண்றதுக்கு ஒரு பையன் தான் இதுன்ட்டு இல்லை. நம்ம வந்து படிப்பை லவ் பண்ணி படிக்கலாம், வேலைக்கு போகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ப லவ் வந்து தப்புன்னு நான் சொல்ல வரல. பட் அது வந்து கரெக்டான பர்சனை சூஸ் பண்ணி நீங்க லவ் பண்றது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக வந்து அவன் வந்து ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தப்பான வழியில போறதுமே வந்து ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு நிறைய திருநங்கைகள் கூட பார்த்தீங்கன்னா சமீபத்துல நிறைய மேரேஜஸ் கூட பண்ணியிருக்காங்கல்ல. நிறைய ஆமா மேரேஜ் மேரேஜஸ் எல்லாம் நடந்திருக்கு.
மேரேஜஸ் ஆமா. ம்.
ஸோ இந்த மாற்றங்கள் இன்னும் நல்லா நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா சில பேர் வந்துட்டு சொசைட்டிக்கு பயந்து, பேரண்ட்ஸ்க்கு பயந்து, ரிலேட்டிவ்ஸ்க்கு பயந்து லவ் பண்ணுவாங்க.
ஆ.
உண்மையா தான் லவ் பண்ணுவாங்க. ஆனா கல்யாணம் பண்றதுக்கு யோசிப்பாங்க.
ஆமா. ஆ நெறைய பேர் வந்து அதான் லவ் பண்றாங்க. பட் வந்து மேரேஜ் அப்படின்னும்போது அவங்க வந்து பின்வாங்குறாங்க. Because எங்களுக்கு வந்து அந்த குழந்தை பெத்துக்கிற பாக்கியம் இல்லாதனால, அவங்க வந்து அத வந்து பின்வாங்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஃபியூச்சர்ல உங்களுக்கு லவ் பண்ற ஐடியா இருக்கா?
நல்ல பையன் கிடைச்சா லவ் பண்ணலாம்.
நல்ல பையன் ஸோ எஸ், பார்த்துட்டு இருக்கிற நேர்களே, விபாஷாவுக்கு லவ் பண்ணணும்னு ஆசை இருக்குது தான்.
கிடைச்சா லவ் பண்ணலாம். <laughs>
சரி, எந்த மாதிரியான குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
அப்படியெல்லாம் இல்ல. ஒரு நல்ல அன் கரெக்ட்டான அன்பு வந்து கிடைச்சா, கண்டிப்பா லவ் பண்றதுக்கு ரெடி தான்.
அன்பான லைக் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில குவாலிட்டிஸ் இருக்கும்ல, அன்பா இருக்கணும், வேற
இல்ல எங்களுக்கு வந்து எப்படி சொல்றது? எங்கள வந்து அன்பு காட்டி ஏமாத்துறவங்க தான் நெறைய பேர் இருக்காங்க. அந்த அன்பு உண்மையா இருந்தாவே எங்களுக்கு போதும். மத்தது எதுவுமே தேவையில்லன்னு நான் காசு பணம் வந்து தேவையில்லன்னு நான் நெனைக்கிறேன்.
காசு பண்ணதுக்காக ஏமாத்துறாங்க.
அன்பு ஒண்ணு இருந்தாவே எல்லாமே போ கிடைச்சிரும்.
ஆனா காசு பண்ணதுக்காக தான் ஏமாத்துறாங்க. காசு, பணம், பிசிக்கல், இந்த மூணு விஷயத்துக்கு இந்த மூணு விஷயம் தான்.
ஆ அதுதான். அதெல்லாம் தேவையில்லன்னு நெனைக்கிறேன். ம்.
நான் இதை தாண்டியும் இவ்வளவு நல்ல நிறைய விஷயங்கள் நல்லா இருக்குல்ல.
ஆ.
சூப்பர். ஸோ உங்களோட ஃபியூச்சர் பிளான்ஸை பத்தி சொல்லுங்க.
ஃபியூச்சர் பிளான்ஸ் வந்து ஒரு நல்ல வொர்க் போயிட்டு, நான் சொன்ன மாரி தான் காப்பகம் அமைக்கணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா அத நான் நிறைவேத்துவேன்னு நான் நெனைக்கிறேன்.
சூப்பர் விபாஷா, நம்மளுக்காக இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. டெஃபினட்டா நீங்க இன்னும் நிறைய டைட்டில் செய்யணும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நினைச்ச நிறைய விஷயங்கள் நீங்க நடக்கணும். டெஃபினட்டா நீங்க வந்துட்டு ஒரு நல்ல ஸ்டாண்ட் பைல நின்று நீங்க நினைச்சத மாதிரி ஒரு காப்பகத்தை நடத்திட்டு திருப்பு விழாவுக்கு வேணா சொல்லுங்க, நம்ம சேனல் சைட்ல இருந்து வரோம்.
கண்டிப்பா.
So good luck, all the best, good luck for your future as well. நீங்க நினைச்ச நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கட்டும். மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம், இன்னொரு நேர்காணல்ல சந்திக்கலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.